வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஏதோ இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்படியே தோட்டத்தையும் சுற்றி காட்டுறேன். ஒரு சில டவுட்டும் கிளியர் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு தக்காளி இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. வாரத்தில் ஒன்றும் ரெண்டாசி மாடி தோட்டம் வீடியோ கொடுக்கலான்ட்டு. தக்காளி மாத்திரம்தான் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். காயெல்லாம் எதுவும் இல்லைங்க. பூவும் எல்லா செடியிலும் ஒன்று ரெண்டு இருக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நான் எதுவும் அறுவடை பண்ணல, சும்மா வேணால் காட்டுறேன். கத்திரிக்காய் ஒன்று ரெண்டு இருக்குது. அப்புறமேட்டுக்கு பாலக்கீரை இருக்குது, எல்லாம் பூச்சி தொல்லை. அந்த பக்கம் போகலாம். பிரண்டை இருக்குது, புதினா இருக்குது. பிரண்டை ஒரு நாளைக்கு அறுவடை பண்ணணுங்க, ஆனால் இப்போ பண்ணலை. புதினாவும் தேவைப்படுறப்ப அப்பப்போ பறிச்சுக்குவேன். பறிச்சுட்டு போய் வச்சோம்னா வாடின மாதிரி ஆயிடுது. ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலான்ட்டு கொஞ்சமாக கொத்தவரை இருக்க பறிச்சுக்கலாம். பிரண்டையும் பாருங்கள், ஒரு டயத்துக்காகவும். இப்போ தான் மாடிக்கு வந்து தண்ணியும் ஊற்றினேன். காலையில் டைம் எப்போவுமே நான் தண்ணி கொடுத்துட்ருக்கேன். முடியாத டைமில் தான் சாயங்காலம் கொடுப்பேங்க. மெயின் இப்போ வெயில் காலம் வந்துருச்சுன்னா எப்போவுமே காலையில் நம்ம தண்ணி கொடுத்தோம்னா தான் செடிங்க கொஞ்சம் வெயிலுக்கு தாங்கும். ஈரப்பதத்தோடு இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈட்டு ஏறாது வேர்க்கெல்லாம். அப்புறம் மழை காலம் வந்துச்சுன்னா சாயங்காலம் கொடுப்பேன், காலையிலையும் கொடுப்பேன். அந்த செடிங்களோட மண்ணை பார்ப்பேன், ஈரப்பதம் இல்லைன்னா கொடுப்பேங்க. இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தி கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. மழை வந்ததுக்கப்புறம் அந்த பூச்சி தொல்லை கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிருக்கு. ரொம்பவும் இல்லை, நிறையா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிருக்கு, அவ்வளோதான். தளிரும் ஒவ்வொன்றும் எடுத்திருக்கு. ரோஸ் கலரு, மஞ்சள் கலரு, இன்றைக்கி எல்லா கலர்லேயும் டேபிள் ரோஸ் இருக்குங்க. இந்த ரெட்டு கலர் செம்பருத்தி ஒரு மாதிரியாக இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல. அது ஏன் அப்படி ஆச்சுன்னு தெரில. அப்புறம் என்னோடய தோட்டத்துக்கு வந்து நான் என்னென்ன பராமரிப்பு பண்ணுறேன்னா, மெயின் வந்து நான் கொக்கோ பிட்டெல்லாம் வாங்க மாட்டேன். ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் வாங்கிட்டு தான் இருந்தேன். அது என்னென்னா முந்நூறுரூவா அஞ்சு கிலோ, அஞ்சு கிலோ பண்டிலு முந்நூறுரூவாங்க. ட்ராகனும் நல்லாயிருக்கு. இருவாச்சி மல்லி இருக்குது கொஞ்சமாக. முந்நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்தாலும் ஒரு நாலஞ்சு ஒரு மூணு டப்பாவுக்கு தான் ஆகுது. சரி வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆரம்பத்துலலாம் நான் நிறைய வாங்கி வாங்கி போட்டு எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு, காசும் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு தான் அதுக்கப்புறம் காய்கறி கம்போஸ்ட் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். அப்புறமேட்டுக்கு மண்ணும் கீழே இருந்து எடுக்கிறது தான். எங் இந்த டப்பாக்களெல்லாம் எங்களோட சொந்த ஃபேக்ட்ரியிலேருந்து வர்றது தான். அதையே அறுத்து போடுவேன். ஆரம்ப கட்டத்தில் கேரி பேக் வந்து ஒரு ரெண்டு மூணு வாங்கியிருப்போம், ஒரு அஞ்சாறு அப்படி. அதெல்லாம் பூராமே இத்து போயிடுதுங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம்தான் வருது. இந்த டப்பாங்கெல்லாம் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு தாங்குது. அதனால் டப்பா வச்சுருக்கேன். காய்கறி கம்போஸ்ட்டு, இந்த வேஸ்ட்டாக போகிற மண் ஊர் வீட்டு கீழே இருக்கிறதே நோண்டி கொண்டு வந்து போடுவேன். அப்புறமேட்டுக்கு கழநீர் தண்ணி, வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, ஊருக்கு இது போனால் எருவு ஃப்ரீயாகவே நம்ம கிராமத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுவேன். காய்கறி கம்போஸ்ட்டு பாருங்கள், இது நிறைய இருந்துச்சு. அப்புறம் போட்டுட்டேன். ஏற்கனவே இருந்தது எடுத்து எல்லா செடிங்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தேன். கொடுக்க வேண்டிய செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தேன். பழ செடி, இந்த பூச்செடிங்களுக்கெல்லாம். மறுபடியும் தோட்டத்தோட சருகு, அப்புறம் அந்த டப்பா நிறைய சேர்ந்தது, அப்புறம் இடையில சேர்ந்தது எல்லாமே கொண்டு வந்து இதுலேயே கொட்டி கொட்டி வச்சுருந்தேன். எல்லாம் ஃபுல்லாக மண் போட்டு நிரப்பி விட்டு இங்கிருந்த அவரைக்கொடியை எடுத்துகிட்டு அதில் இருந்த மண் தான் கொட்டினேங்க. இந்த காய்கறி கம்போஸ்ட் போட்டு அது ரெடி ஆச்சுன்னா ஆடி மாதத்துக்கு எடுத்து மண் கலவை ரெடி பண்ணி எருவை கொண்டாந்து ஏற்கனவே மூணு மூட்டை ஊர்லேருந்து கொண்டாந்து வச்சுருக்கேன். அது நல்லா மக்கிரும். அதுக்கப்புறம் அந்த எருவு கொண்டாந்து இந்த பழைய மண்ணெல்லாம் கொட்டிட்டு இந்த காய்கறி கம்போஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டு காய்கறி செடி வைப்பேன். என்னோடய தோட்டத்தோட ரகசியம் இவ்வளோ தான். ஏன் சொல்கிறேன்னாக்கா நிறைய பேர் கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க, மண் கலவை நீங்கள் என்ன பராமரிப்பு பண்ணுறீங்கன்ட்டு. அதனால் சொல்கிறேன். இந்த அடினியம் கட் பண்ணி விடலான்ட்டு இருக்கேன். ஒரு ஒன்றே ஒன்று மாத்திரம் விட்டுட்டு மீதியெல்லாம் கட் பண்ணி விட்டுறலான்ட்டு இருக்கேன். ஏன்னாக்கா இத்தனை காய் இருக்குது, இத்தனை வச்சுட்டு என்ன பண்ணுறது, ஒன்று மாத்திரம் விடலான்ட்டு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு கட் பண்ணி விடுவேன். தண்ணியும் பாருங்கள் இப்போ தான் ஊற்றினேன். முள் கத்திரி பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. அது பாருங்கள் ஒரு சூப்பராக போயிட்டுருக்கு. சப்போட்டாவும் நல்லா இருக்குங்க. இந்த முள் கத்திரியும் ஒவ்வொரு பிஞ்சு வச்சுட்டு தான் இருக்குது. சரி வர வரைக்கும் வரட்டும், ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு எல்லாம் கொட்டிட்டு கொஞ்சம் காய்கறி செடிங்கெல்லாம் வைக்கணும். இந்த ஸ்வீட் லெமனும் மறுபடியும் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. இது காய் பிஞ்சு எதுவும் வைக்க மாட்டேங்குதுங்க, இப்படியே தான் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இதில் ஒரு புழு ஒன்று இருக்குது, இருங்க காட்டுறேன். நான் எப்போவுமே ஆரம்பத்துலலாம் ஒரு பத்தாயிரத்துக்கு மேலேயே இந்த மாடி தோட்டத்துக்கு செலவு பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. இப்போல்லாம் கொஞ்சம் உஷாராயிட்டேன். வேஸ்ட்டாக செலவு பண்ணாலும் நம்ம வீட்டில் கிடைக்கிறத வச்சே யூஸ் பண்ணி அறுவடை எடுக்கணுன்ட்டு என்னோடய எண்ணங்கள். அப்புறம் நிறைய பேர் வீடியோவும் பார்த்து இந்த பூச்சி எடுக்கவே முடியலைங்க. இங்கே பாருங்கள், அச்சோ எங்கே விழுந்துருச்சு, எங்கே விழுந்து, இங்கே பாருங்கள் எங்கே இருக்குது, பச்சை கலரில் அதே கலரில் பூச்சி, பூச்சி இல்லை புழு வீசிட்டேன். அந்த செடி பாருங்கள், நான் கட் பண்ணி விட்டும் மறுபடியும் அதே மாதிரி தான் வந்துட்டுருக்கு.
பாருங்கள், இங்கே அடியோடு கட் பண்ண போகிறேன். இது பூ பிஞ்சு எதுவுமே பிடிக்க மாட்டேங்குதுங்க. ஸ்வீட் லெமனு, இது மினி ஆரஞ்சு. இதுலேயும் இப்போது ஒரு காய் வருது. பூவும் ஒவ்வொன்றும் எடுத்துகிட்டு தான் இருக்குது. அப்புறம் ஒரே ஒரு ஸ்வீட் லெமன் இருக்குது, சாப்பிட்றக்கு பறிச்சிக்கலாம். கொய்யாக்காவும் பாருங்கள், நல்லா செவந்துட்டுருக்கு. இந்த தடவை கொய்யாக்காய் கொஞ்சம் சின்ன சின்னதுலேயே செவக்குது. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு இருக்குமா எனக்கு தெரில. கிழங்கு இருக்குமோ இருக்காதோ, சீசன் இருக்கா இல்லையா, அந்த சீசன் எப்போ போடணும் என்னன்னே எனக்கு தெரில. ஆனால் போட்டிருக்கேன். நான் பிடுங்குறப்ப உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் அது எத்தனை மாதத்துல பிடுங்கணுன்ட்டு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். மூணு மாதம் விளைச்சலா இல்லை ஆறு மாதமா எனக்கு தெரில. டேபிள் ரோஸும் எல்லா கலர்லேயும் நல்லா தான் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து அந்த கசகசா பழம் விதை, இந்த செடி. டேபிள் ரோஸ் எல்லா கலரும் நல்லா அழகழகாக பூத்துட்ருக்காங்க. ரோஸு வெள்ளை வெள்ளை சூப்பராக இருக்குங்க. இந்த பழைய செடி நல்லாயிருக்கு. சங்குப்பூவும் பாருங்கள் இருக்குது. சங்குப்பூ, கோழிக்கொண்டை. இந்த ரெட்டு கலரில் பாருங்கள் மொட்டு வச்சிருக்கு. செம்பருத்தி. இதுலேயும் இலை அந்த கருவேப்பந்தழை தளிர் புதுசாக எடுத்திருக்கு. இது வச்சதுக்கப்புறம் வந்த தளிர்கள். கனகாம்பரம், இதில் இருக்கிற கருவேப்பந்தழை செடி. அப்புறம் வெள்ளை கலர் ரோஸு, இதில் கொஞ்சம் ரோஸ் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். பூ அறுவடை பண்ணலன்னு தான் சொன்னேன். ஆனால் ஏன் பண்ணுறேன்னாக்கா, சரி ஏற்கனவே பறிச்சுட்டு போய் வைக்கலாம், நாளைக்கு திங்கக்கிழமை இதை சாமிக்கு போடுறக்காவும். இது பழைய பூவுங்க, நேற்று பூ, அதனால் சரி பறிச்சிடலாம் அப்படின்ட்டு. இந்த சாதா ரோஸு இதில் தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க, நிறைய பூவெல்லாம் இல்லை. எனக்கு இங்கிலீஷ்லலாம் அவ்வளோக்கா நிறையா சொல்ல தெரியாது. நான் என்னோடய தோட்டத்துக்கு என்னென்ன பராமரிப்பு பண்ணுறேன் அதை வேணால் சொல்லுவேன், அவ்வளோதான். அப்புறம் இன்றைக்கி என்ன சமையலுன்னாக்கா இட்லி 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 மட்டன் குழம்புங்க, சிக்கன் கிரேவி, அப்புறம் கொஞ்சம் சாம்பா சாப்பாடு வச்சுருக்கேன். ரசம் வைக்கல, மத்தியானம் தான் வைக்கணும். இப்போ காலையிலே எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தேன். இங்கே இருக்கிற ரோஸ் செடிங்க, இங்கே ஒரு பூ இருக்குது, இதுவும் தளிர் எடுத்திருக்கு, இதுவும் தளிர் எடுத்திருக்கு. இங்கே ஒரு பூ இருக்குது பாருங்கள்.
இதில் இருந்தால் மாவு பூச்சி. எனக்கு அந்த மோர் அடிக்கிறதுக்கு டைம் இல்லை. மேலே மேலே இருந்தது எல்லாம் நிறைய இருந்ததெல்லாம் கட் பண்ணி விட்டேன். அடித்து விடணுங்க. மோரும் கொஞ்சம் இல்லை, அதனால் அடிக்கலை. நாளைக்குள்ளே அடிக்கணும். பேபி செம்பருத்தி இப்போ தான் நல்ல மொட்டுக்கள் நிறைய வச்சிட்ருக்கு. இந்த பக்கம்லாம் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குங்க. இந்த முல்லை செடி கட் பண்ணி விடாமையே தாறுமாறாக வந்துகிட்ருக்கு. இது கொஞ்சம் பூத்து முடிஞ்சதுமே கட் பண்ணி விடணும். இப்போ சீசன் நிறைய பூ வரும். போன வருஷம்லாம் நிறைய அறுவடை பண்ணேன். இந்த வீடியோ அவ்வளோதாங்க, அறுவடைலாம் முடிஞ்சிச்சு. என்னோடய தோட்டத்து வீடியோ நானும் வாரத்துக்கு ஒன்று ரெண்டு கொடுக்குறேங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் கொடுக்குறது இல்லைன்னா அவ்வளோக்கா அறுவடைங்க ஜாஸ்தி இல்லை. சரி, சும்மா செடி காட்டி வீடியோ போட்டோம்னா யார் பார்க்க போகிறாங்க? எதுனா தகவல் சொல்கிற மாதிரி இருந்தால் போடலாம் அப்படின்ட்டு கம்மி பண்ணிகிட்டே. திராட்சை கொடியும் நல்லா இருக்குங்க. அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பி கார்டனிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய். வாய் குளறுது.